மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா ஆனை மேலகரம் ஊராட்சிக்குட்பட்ட மல்லியம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கணக்கான பன்றிகள் வளர்க்கப்படுகின்றன. காவிரி கரையில் இவை வளர்க்கப்பட்டு வரும் நிலையில் அருகில் உள்ள குடியிருப்புகள், பள்ளி வளாகங்கள் ஆகியவற்றில் இவை புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்துகின்றன. மேலும் பன்றிகள் வளர்ப்பதற்காக கோழி குடல் கழிவுகள் அளிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன் காரணமாக அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி வருவதாகவும் சுடுகாட்டு பகுதியில் மேய்ந்து வரும் பன்றி கூட்டங்கள் காரணமாக உடல்களை அடக்கம் செய்ய முடியவில்லை என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான புகாரின் பேரில் மயிலாடுதுறை வட்டாட்சியர் திருமதி விஜயராணி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவரிடம் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுதந்திரமாக சுற்றித் திரியும் பன்றி காரணமாக பலவித தோல் நோய்கள் ஏற்படுவதுடன் பன்றி காய்ச்சல் ஏற்பட்டால் அப்பகுதி குழந்தைகளுக்கு பெரும் ஆபத்தாக முடியும் என்றும் பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்தனர். அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு பன்றிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தி தனிமையான இடத்தில் வளர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்துடும். அப்ப நீங்க பண்ணி கயிறு பிடிச்சி கட்டிட்டு போறீங்களா?
அது சாணியை கரைச்சி போடுறோம், மாட்டு சாணியை இதை கரைச்சி போட முடியல.
ஓட்டி உள்ள விட்டுருவோம் மேடம்.
மாடு வளர்க்குறேன்ற, மாடு வளர்க்குறத பத்தி பேசுறீங்க.
பண்ணி இருக்க கூடாதுப்பா. யாரு வா யூஸ் பண்ணுவாங்க, பண்ணி இருக்க கூடாது. நீ வா தங்கு, என் தெருவில் வந்து தங்கு, என் தெருவில் தங்கு. பண்ணி இருக்க கூடாது இந்த ஊர்ல.
அவங்கள்ட்ட என்ன இருக்குன்னு பாருங்க. சர்டிஃபிகேட் இருந்தா சொல்லி எங்கள்கிட்ட அந்த ஆறு விஓ இருக்காங்க, ஆறு இருக்காங்க, சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் பண்ணி தரேன் உங்களுக்கு சர்டிஃபிகேட்.
வணக்கம் சார். மகாதமரம் பள்ளிக்கூடத்தை சேர்ந்த நாங்கள் இங்கே குடியிருக்கோம். ஒரு 250 குடியிருப்பு இருக்குது. இந்த காவேரி பக்கத்தில் காவேரி கரையில் பன்னி ஒரு 150 பன்னிக்கு மேலே கொண்டாந்து வச்சு ஒரு சில கொண்டாந்து வச்சு வளர்த்துக்கிட்டு சுகாதார கேடாக இருக்குது எங்களுக்கு. கிராம மக்களுக்கும் கால்நடைகளுக்கும் ரொம்ப சுகாதார கேடாக இருக்குது. இதை கொஞ்சம் அரசாங்கம் தலையிட்டு அப்புறப்படுத்தி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மழை காலங்களில் குழந்தைங்களுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாத ரொம்ப பாதிக்கப்படுறோம்.
என் பேர் கங்காதரங்க. இந்த ஆனைமலகரம் ஊராட்சியில் வந்து காவிரி கரையில் எங்களுடைய பல தலைமுறையாக பிரேதம் புதைக்கிறது வழக்கம். இங்கே கொண்டாந்து பன்றியை கொண்டாந்து விட்டு வளர்த்துக்கிட்டு அதனால் வந்து நிறைய சுகாதார கேடு. ஒரு அரை மணி நேரம் கூட வந்து பிரேதத்தை புதைக்கிறதுக்கு நாங்கள் நிற்க முடியல. கோழி கழிவும் கொண்டாந்து கொட்டி அங்கே பன்றியை வளர்க்குறாங்க. அதனால் எங்களுக்கு மிகப்பெரிய இது. அந்த சுடுகாடு பகுதியில் இருக்க மண்ணெல்லாம் அந்த பன்றி வந்து மூக்கால நோண்டி எல்லாம் இது சரிச்சு அந்த வாய்க்காலை பாசன வாய்க்காலை துத்து பிடிச்சி. அதனால் வந்து அந்த பன்றியை அகற்றணும். இன்றைக்கி அதிகாரிகிட்டலாம் வந்து மனு கொடுத்து அதிகாரி வந்து பார்த்தாங்க, ஆர்டிஓ அம்மா பார்த்தாங்க, தாசில்தார் பார்த்தாங்க, ஆர்ஐ வந்தாங்க. 2 வில்லேஜோடைய மகாதேவபுரம், மூலூர், மல்லி, ஆனைமலகரம் விஓலாம் வந்து பார்த்தாங்க, பார்வையிட்டாங்க. நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்கப்படலைன்னா நாங்கள் 2 வில்லேஜ், அதாவது 2 கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து அதுக்கான கடுமையான போராட்டம் போராடுறத தவிர வழியே கிடையாது. உடனடியாக அதிகாரி வந்து பார்த்தா ஆர்டிஓ அம்மா அவர்களும் தாசில்தார் அம்மா அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தந்து நாங்கள் இந்த தமிழக அரசுக்கும் இந்த கோரிக்கையாக சொல்கிறோம். உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இந்த பன்றியை வந்து அப்புறப்படுத்தி ஆகணும். இதனால் வந்து குழந்தைகளுக்கு வந்து பன்றி காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் வருது, சிக்கன் குனியெல்லாம் வருது. இந்த பன்றினால் பல்வேறு உயிர் இழப்புகளை வந்து நேரிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத அந்த நான் தமிழக அரசுக்கும் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இந்த மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனே நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.